Ammu Abhirami, how you want to get married?
நானா?
Arranged மேரேஜா, லவ் மேரேஜா?
இல்லை, நமக்கு லவ் மேரேஜ் தாங்க. எனக்கு I believe in love. So no comments, <laughs> no comments, no, no, no.
So are you single or committed? So let me take that as committed.
I won't say about my personal life, but I would like to get married one day with love, full of love.
<laughs> Okay,
அது அரேஞ்சாகவும் இருந்தாலும் சரி, நான் பார்த்தவனா இருந்தாலும் சரி, it should happen only with love.
makes sense. Okay, இந்த படத்துல மற்ற கேரக்டர்ல ஏதாவது ஒரு கேரக்டரை உங்களை சூஸ் பண்ண சொன்னா நீங்க எந்த கேரக்டர் சூஸ் பண்ணுவீங்க?
நான் எனி டே கலை தான் சூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு தெரியல, ஜென்யூனாக தெரியல.
Okay
because the thing is, இந்த படத்தில் வந்து நாங்கள் 4 பேர் பண்ணியிருக்கோம் இல்லையா, 4 பேருமே வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டர்ஸ்க்கு நாங்கள் வந்து வாழ்ந்திருக்கோம். It's not like நான் நடிச்சேன்னு தாண்டி நாங்கள் 4 பேருமே வாழ்ந்திருக்கோம். ஸோ அதனால என்னால் என் கலையை விட்டு கொடுக்க முடியாத மாதிரி அவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அண்ட் எங்களுக்கும் அந்த ஸ்பேஸ் வேண்டாம்.
ஓகே.
யா,
ஸோ பெண் உரிமை, பெண்கள் முன்னேற்றம் பத்தின கதை அப்படின்னு நான் சொல்லலாமா இந்த படத்தை?
கண்டிப்பா இது வந்து.